வணக்கம். நாம இன்னைக்கு மூவா அவர்கள் எழுதிய குறட்டை ஒலிங்கிற சிறுகதையை தான் பார்க்க போறோம். இந்த சிறுகதையில மூணு குடும்பங்கள் இருக்கிறதா காமிக்கிறாரு. முதல் குடும்பம் வந்து மாடியில இருக்கிற மாதிரியும், இரண்டாவது குடும்பம் வந்து தென் பகுதியிலையும், மூன்றாவது குடும்பம் வந்து வடபகுதியில இருக்கிற மாதிரி இருக்கு. மூவாவோட சிறுகதையில பாத்தீங்கன்னா ஆசிரியரே பேசுற மாதிரி இருக்கும், இல்ல அதுல ஒரு கதாபாத்திரம் ஆசிரியரே பேசுற மாதிரி கதை சொல்லிட்டு போற மாதிரியான உத்தியை வந்து மூவா அவர்கள் பயன்படுத்தி இருப்பாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து மாடியில கணவன் மனைவி வசிக்கிறாங்க. அந்த கணவன் தான் கீழே ரெண்டு குடும்பங்களோட கதை நிகழ்வை சொல்ற மாதிரி மூவா அந்த கதையை அமைச்சிருப்பாரு. தென்பகுதியில இருக்கிற குடும்பம் வந்து வறுமையில இருக்கக்கூடிய குடும்பம். வடபகுதியில இருக்கிற குடும்பம் வந்து ரொம்ப செல்வ செல்வாக்கு மிக்க குடும்பமா பாக்குறோம். வடபகுதியில இருக்கிற குடும்பத்துல ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அங்க குழந்தையே இல்லை. இந்த தென்பகுதியில இருக்கிற குடும்பத்துல வந்து ஏழை தொழிலாளி தான். அவங்க மனைவிக்கு பாத்தீங்கன்னா ஆறு குழந்தைகள், மேலும் கர்ப்பவதியாகவும் இருக்கிறா. மாமியார் வந்து ஆஹ் இருமி கொண்டு இருக்கிற மாதிரியான கதை அமைப்பு தான். நாய் ஒண்ணு இருக்கு, அந்த நாயும் கர்ப்பமா இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இவர் வந்து மாடியில இருந்து இந்த ரெண்டு குடும்பங்களையும் வேடிக்கையா பாக்குற மாதிரி கதை சொல்லிட்டு போற மாதிரி தான் இருக்கும். இந்த தென்பகுதியில இருக்கிற குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஏழாவதா அந்த குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையோட ஒலி கேட்கிறப்ப இவருக்கு ரொம்ப மனசுக்கு மகிழ்வா இருக்கு. அந்த குழந்தையோட ஒலி வந்து புது வரவா, இது தலைவரா அறிஞரா என்னவா ஆக போகுதுன்னு தெரியல, அந்த புது வரவு மகிழ்ச்சியை தருது. இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல ஒரு குட்டி போட்டுருது, ஐந்து குட்டிகளை போடுது. இந்த அந்த குட்டிகள்லாம் கத்திட்டே இருக்கு. இந்த தாய் நாய் வந்து வெளியில போனது வரவே இல்லை. இரவு நேரத்துல அந்த தென்பகுதியில இருக்கிற மனைவியோட கணவன் வந்துருவான், ஏழை தொழிலாளி. இந்த பாட்டி வந்து பாக்கு லொட்டு லொட்டுன்னு அந்த பாக்கு உலக்கையில தட்டிக்கிட்டே இருப்பா, இருமிக்கிட்டே இருப்பா. இருமுன நேரம் போக இந்த வேலையை செஞ்சிட்டு இருப்பா. இந்த குட்டிகளுக்கு வந்து பால் இல்லாம ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கும் யங் யங்னு சொல்லிட்டு. இந்த நாயை போய் தேடிட்டு வான்னு சொல்லி அனுப்புவா. ஆனா நாய் கிடைக்கலன்னு பசங்க வந்துருவாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. ஏழை தொழிலாளி வருவாரு, குழந்தைய தூக்கி வச்சுட்டு இருப்பாரு. குழந்தை அழுது நீ பால் கொடுன்னு சொல்றப்ப இவ உள்ள போய் பால் கொடுப்பா. அதுக்கப்புறம் இந்த குட்டி நாயெல்லாம் கத்திக்கிட்டே இருக்கும், அம்மா நாய் வரல. ஆனா இவ இந்த தாய்ப்பாலை அந்த அஞ்சு குட்டிகளுக்கும் பஞ்சுல நினைச்சு குடுக்கறது தான் பாக்குறோம். இந்த செல்வ இந்த அஞ்சு குட்டிகளும் ஒளி அடங்கி தூங்குது. பக்கத்துல செல்வந்தர் வீட்டுல வந்து சுண்ட காய்ச்சின பாலை சாப்பிட்டுட்டு உறங்குறாங்க. முதல்ல ஏப்ப ஒலி வருது, அதுக்கப்புறம் குறட்டை ஒலி வருது. இப்படி கதையை முடிச்சிருப்பார் மூவா. நன்றி, மகிழ்ச்சி.